தளபதி விஜய் அவர்களுக்கு விழுந்த அடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடிங்க தான். தமிழ்நாட்டுல அரசியலுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதா அம்மா, கருணாநிதி எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனா பட் தளபதிக்கு விழுந்த அடி மாதிரி வேற யாருக்கும் விழுந்ததே இல்லை. எதனால இப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் துயரம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். யாராலையும் மறக்க முடியாது. இது வரைக்கும் இந்தியாவிலேயே அந்த மாதிரி எங்கேயுமே நடந்தது கிடையாது. ஆனா தளபதி அவர்கள் பார்க்க வந்து அத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய அதிர்ச்சி. தமிழ்நாட்டுக்கும் சரி, தளபதி அவர்களுக்கும் சரி, கட்சியே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், எல்லாரும் செதறிட்டாங்க. ஆனா அதுல இருந்து எப்படி மீண்டு வர போறாங்க அப்படின்னு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. திமுக பிளஸ் நாம் தமிழர் கட்சி எல்லாருமே ஆல்மோஸ்ட் தளபதியை முடிக்க பிளான் பண்ணி எல்லாம் கட்சி அவ்வளவுதான் அமைதியாயிட்டாரு, தப்பிச்சு ஓட்டாங்க. எந்த அளவுக்கு குறை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவரு வெளியே இப்போ வந்தது மிகப்பெரிய சந்தோஷம். கரூர் மக்கள் அங்கே போய் சந்திக்க முடியல, ஏன்னா அங்கே விசாரணை போயிட்டு இருக்கு. இங்க கூட்டிட்டு வந்து பஸ்ல மகாபலிபுரத்துல அவரு சந்திச்சாரு. ஆல்மோஸ்ட் எல்லார் காலிலேயும் விழுந்து அவர் துக்கத்தை தெரிவிச்சாரு. கண்டிப்பா அது என்ன கொடுத்தாலும் அவங்களுக்கு ஈடு ஆகாது. பட் அந்த நேரத்துல அவங்களா கூட நிக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் வந்து பார்த்துட்டு அந்த நேரத்துக்கு மட்டும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு எல்லாம் ஓடிட்டாங்க. கட்சிக்காரங்க எல்லாம் ஓடிட்டாங்க. பட் தளபதி பொறுமையா பார்த்தாலும் அவன் குடும்பத்துக்கு தேவையானதுல இருந்து நான் உங்க குடும்பத்துல ஒருத்தனா இருக்கேன் அப்படின்னு சொல்றது உண்மையா மிகப்பெரிய மனசு வேணும். அது தளபதியிடம் இருக்கு. ஏன்னா அவர் வந்து நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் வந்தாரு. அதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவ்வளவுதான் தளபதி முடிஞ்சிட்டுன்னு. இது ஏன் சொல்ல வரேன்னா, தளபதி முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ திரும்பவும் நேற்று பார்த்தீங்கன்னா மழை வந்து நிறைய இடத்துல நெல் எல்லாம் வீணாயிருக்கு. அதை பத்தி ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. இப்போவே நிறைய பேருக்கு வந்து பயம் வந்து சின்னாடா இது முடிஞ்சவன்னு நினைச்சோம், பார்த்தா திரும்பவும் வராங்களே அப்படின்ற மாதிரி. அடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பனையூர்ல பார்த்தீங்கன்னா குழு எல்லாரும் அனைவரையும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு மீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சிக்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு பேசிட்டு இருக்காங்க. தளபதி வந்திருக்காரு. அது ஒரு வகையில நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா எல்லாரையும் கூப்பிட்டு பேசி அடுத்து நம்ம எப்படி மூவ் பண்ணலாம், நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இவ்வளவு நாள் தளபதி அமைதியா இருக்காருன்னா அது பல விஷயங்களை வந்து கண்டிப்பா யோசிச்சிருப்பாரு, பல முடிவுகள் எடுத்திருப்பாரு. இது நம்மளுக்கு கிளியரா தெரியும். ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க அவர் வந்து அமைதியா ஆயிட்டாரு, கட்சிக்கெல்லாம் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி. அமைதியா தான் இருந்தாரு. ஆனா எதையும் யோசிக்காம அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்னு தெரியாமலாம் இல்லை.
அரசியலுக்கு உண்டான வேலையை அடுத்து நம்ம தப்பு ஆயிடுச்சு, இதுக்கு மேல அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவா இருப்பாரு. அது நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சு விட்டுட்டு போற மாதிரி ஆள்லாம் கிடையாது. கண்டிப்பா தளபதி அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டார். ஏன்னா இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு நல்லது பண்ணணும்னு நினைச்சு வந்திருக்காரு. இவ்வளவு ஃபர்ஸ்ட் நம்பர் 1 ஹீரோவா இருக்காரு. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணணும், இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காங்க நம்மள, நம்மளுக்காச்சும் மக்களுக்காச்சும் ஏதாச்சும் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சு வராரு. கண்டிப்பா அதுதான் உண்மை. ஏன்னா பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தா நிறைய வழி இருக்குங்க. அவருக்கெல்லாம் இது தேவையே இல்லை. நானே கூட நினைச்சேன், எதுக்குடா இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு. பட் அவரை உயரத்துக்கு போயிட்டு மக்களுக்கு ஏதாச்சும் ஒன்று நல்லது பண்ணணும்னு நினைச்சாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா தனி ஃப்ளைட்ல வராரு, அவர்கிட்ட இல்லாத பணம் தாங்க. சரி விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அடி விழுந்தது கரூர் ப்ராப்ளத்தால தான். இல்லைன்னா பாருங்களேன், சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்களே நினைச்சு பாருங்களேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு ஒரு மாவட்டத்துக்கு வந்து பார்த்து பேசி எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கும் தெரியுமா? கண்டிப்பா ஆல்மோஸ்ட் இந்த இதுவெல்லாம் முடிச்ச உடனே, ஆனா இந்த கூட்டம் எல்லாம், இந்த ஊர் கூட்டம் எல்லாம் முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்துட்டு இருப்பாங்க. உண்மையாவே தமிழக வெற்றி கழகம் தான் ஜெயிக்கும் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு இருக்கோம். பட் எதிர்பாராத விதமா இந்த கரூர் ப்ராப்ளம் வந்துடுச்சு. சரி ஓகே, அதுல இருந்து மீண்டு வந்துட்டாரு. இப்போ அடுத்த கட்ட மூவுக்கு போயிட்டு இருக்கு. கண்டிப்பா நல்லதே நடக்கும், பார்க்கலாம். தளபதி இதுக்கு மேல எடுக்கிற ஒரு ஒரு முடிவும் மிக சரியா எடுக்கணும், பொறுமையா எடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்டே இருக்காங்க. நீங்க பாருங்களேன், மற்ற கட்சிக்காரங்க எவ்வளவு பேர் பேசுறாங்க, பேசுனதே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு பேசியிருக்காங்களா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா தளபதி ஒரு சின்னதா எதனா பண்ணா கூட மிக பெருசா எல்லாராலும் விமர்சனம் பண்ணப்படுறாங்க. ஏன்னா எல்லாரும் எதிர்த்தாதான் அவங்க மிகப்பெரிய தலைவனா ஆக முடியும். கண்டிப்பா அதை நம்ம ஒத்துக்கின்னு தான் ஆகணும். கண்டிப்பா தளபதி வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாருன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்பதான் வந்திருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க, ஆட்சியில இருந்தவங்க எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து சொல்றதுக்கு யாரும் இல்லை. தளபதி வந்து இப்பதான் வந்திருக்காரு, கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு. அவரு ஆட்சிக்கு வரட்டுமே, வந்துதான் பார்க்கட்டுமே. ஏன்னா எவ்வளவு பேர் ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்கள பத்திலாம் யாரும் பேச மாட்டிருக்காங்க. இப்பதான் வந்திருக்காங்க, அவங்கள பத்தி விமர்சனம் பண்றதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இது நீங்க நல்லா யோசிச்சீங்களே, மக்கள் கொஞ்சம் பொறுமையா யோசிச்சீங்கன்னாவே, நான் என்ன சேர்த்தா சொல்றேன், பொறுமையா யோசிச்சீங்கன்னாவே நம்மளுக்கு தெரியும் யாரு உண்மையானவங்க, யாரு நடிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சரி, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.